முதல்ல மாவு பசைஞ்சு வச்சுக்கலாம். கோதுமை மாவு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 200 கிராம் இருக்குது. 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது கூட நெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்குறதா இருந்தால் நெய்யை வந்து உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். முதல்ல இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். ஒரு பவுலில் 3 முட்டையை நான் வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். முதல்ல ஸ்பூனை வச்சு முட்டையை வந்து நல்லா அடிச்சுக்கலாம். முட்டையை நல்லா அடித்ததுக்கப்புறமா மசாலாலாம் சேர்த்துக்கணும். கரம் மசாலா 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் கொஞ்சம், மிளகுத்தூள் கூட நான் சேர்த்துக்க போகிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி, சின்ன சின்னதாக இருக்கிற பச்சை மிளகா வந்து 2 எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா சேர்க்கறதுனால மிளகாத்தூள் வந்து நீங்கள் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் 1/4 ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். சின்ன சின்னதாக மாவை இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் மேலே லைட்டாக கோதுமையை தூவி விட்டுட்டு தேய்ச்சிக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு எப்படி தேய்ப்போமோ அதே போல் தேய்ச்சிக்கிட்டால் போதும். ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டு எல்லா சைட்லேயும் நீங்கள் கொஞ்சம் ஓரத்தில் வந்து தண்ணி போட்டுருங்க. நம்ம ஒட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் தண்ணி போட்டு நம்ம ஒட்டும் பொழுது. எல்லா கார்னர்லேயும் தண்ணி வந்து சேர்த்ததுக்கப்புறமா ரெடி பண்ணியிருக்கிற முட்டையை வச்சுக்கலாம். இப்போ அப்படியே இந்த பக்கம் மடித்து விட்டுக்கலாம்.
சும்மா லைட்டாக அழுத்துனீங்கனாலே போதும், தண்ணி சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஒட்டிக்கும். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு தோசை தவா வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெடி பண்ணியிருக்கிற இந்த மாவை வந்து இதில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா கரெக்டாக வெந்து வரும். மேலேயும் நல்லா கரெக்டான கலரில் இருக்கும். தீ ஃபுல்லாக வச்சுட்டு குக் பண்ணும்பொழுது மேலே வந்து தீஞ்சிரும், உள்ளே வந்து முட்டை வேகாமலே இருக்கும். இந்த மாதிரி தோசை தவாலையும் நீங்கள் இது போல் சுட்டு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் பூரி மாதிரியும் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கிறேன். நெய் சேர்த்து செய்யும்போதும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் இப்போ வந்து எண்ணெய் மட்டும் தான் சேர்த்து செய்கிறேன். கொஞ்சம் அப்பப்போ தீ வந்து ஃபுல்லாக வச்சுட்டு மீடியமில் வச்சுட்டு மாற்றி மாற்றி நீங்கள் வச்சு செய்யுங்க. சீக்கிரமாக கரெக்டாக வெந்து வரும். கொஞ்சம் ஒரு பக்கம் லைட்டாக வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் எல்லா கார்னர்லேயும் திருப்பி கொடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் இதை எடுத்துக்கிறேன். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்டியாக கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இதை எடுத்துக்கலாம், இல்லை நைட்டு வந்து டின்னருக்கும் இதை எடுத்துக்கலாம். நல்லா உள்ளே வந்து முட்டையெல்லாம் வந்து சூப்பராக வெந்து எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். காரசாரமாக நல்லா இருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து எதுவுமே தேவையில்லை. நம்ம எதுவுமே தொட்டுக்காமலே நம்ம வெறுமனே இதை வந்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது போல் நீங்களும் உங்களுடைய வீட்டில் முகலாய எக் பரோட்டா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.